எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஏழைங்க கடன் வாங்கினா இவங்கெல்லாம் எதுக்கு கடன் வாங்குறாங்க? குண்டு சட்டிலே குதிரை ஓட்டிகிட்டு இருக்க வேண்டியது தானே. தேவையில்லாமல் கடத்தை வாங்கி இப்போ கடன்காரங்க வந்து வீட்டு வாசப்படியில் கேட்குறாங்கல்ல, இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவே கோடீஸ்வரங்க கடன் வாங்கினா இவங்க பற்றியா பிஸ்னஸ்க்கு கடன் வாங்கி கடைசியில் பிஸ்னஸ் லாஸில் போயிடுச்சு, பாவம் தெரியுமா, அதனாலேயே அவங்க ஊரை விட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதென்ன ஏழைக்கு ஒரு நியாயம், பணக்காரங்களுக்கு ஒரு நியாயம்? ஏன் பணக்காரங்க பிஸ்னஸ்க்கு மட்டும் தான் வாங்குவாங்க, ஏழைங்க ஆக்கி சாப்பாடு தான் வாங்குவாங்களா? எதுவும் சிறு தொழில் செய்யறதுக்கு கூட வாங்க மாட்டாங்களா? விவசாயம் சொல்கிற செய்கிறவங்களாம் என்ன வாங்கி தின்ட்டாங்க? விவசாயம் தானே செஞ்சாங்க, இன்னும் கடனாளியாக தானே இருக்காங்க. பீர் பே ஃபேக்ட்ரி ஓனரு நிறையா கடன் வாங்கினார், போயிட்டு அவர் மட்டும் ஜாலியாக இருக்கார். அதில் யாராச்சும் கேட்டாங்களா? வேணா இப்படி பேசுறது யாருன்னு தெரியுங்களா? நம்மளாட்ட மாரி இருக்க ஆளுங்க தான். கோடீஸ்வரங்க அப்படிலாம் அவங்களாம் பேசலை, நம்மளாட்ட மாரி நடுத்தர மக்கள் மட்டும்தான் அந்த பணக்காரங்களை ஒசத்தி பேசுகிறதும் ஏழைங்களை கஷ்டப்படுறவங்கள கீழ் தாழ்த்தி பேசுகிறதும் இதே வாய் தான். எப்போ உலகம் திருந்தும்னு தெரியல. முதல்ல நம்மளை திருத்திக்கணும்.